அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். ஐயா, இது வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கருப்புசாமி கோயில். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏரிக்கரையில் வந்து இந்த கருப்புசாமி கோயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான ஒரு கருப்புசாமி கோயில். இந்த சாமியுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கருப்புசாமி. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவகிரகத்துக்குன்னு தனித்தனியாக ஒரு கோயில் இருக்குது. அதுக்கெல்லாம் போகிறதோட இந்த கோயிலுக்கு ஒரு முறை நவகிரகத்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இங்கே வந்து இழுப்பு எண்ணெயில் ஒம்பது வாரம் விளக்கு போடுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதனால் இதை நான் சொல்கிறதோட நீங்கள் செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த காணொளி எதற்காக அப்படின்னா உங்களுக்கு ஒரு தகவல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் இங்கே பாருங்கள், சுற்றியும் நீரால் சூழப்பட்டிருக்கு. இதை வந்து எடுத்து பராமரிக்க பண்ணுறதுக்கு நான் ஒருத்தர் மட்டும் தான் இருக்கிறேன். என் பேர் வந்து பார்த்திங்கன்னா சேகர், கோயில் போ அர்ச்சகராக இருக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமுதாயம் சாராத ஒரு கோயிலுங்கய்யா. அதனால் இந்த சாமிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஜாதிக்குமே ஒரு சொந்தமான ஒரு கோயிலாக கொண்டு வரணும்னு சொல்லி ஆரம்ப காலத்துலேருந்தே இதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறமும் இதே மாதிரி இதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்கய்யா. இப்போ என்னுடைய காலத்தில் நான் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பதியாக தான் இருந்தது. இப்போ வந்து பாருங்கய்யா, உள்ளார வந்து செட்டு மாதிரி போட்டு மேலே வந்து தகர சீட்டு மாதிரி போட்டிருக்குறேங்கய்யா. அதனால் இப்போ வந்து முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாமி கொண்டாந்தாச்சுங்கய்யா. சாமி பாருங்கள், இங்கே தொட்டியில் சயன கோலத்தில் தண்ணியில் இருக்கிறார் கருப்புனார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விநாயகரும் இங்கே வந்து சயன கோலத்தில் தண்ணியில் இருக்கிறாருங்கய்யா. பார்த்துங்க, இதை சுற்றியும் பாருங்கள் தண்ணியாக இருக்குது. அதனால் இதை நம்ம கொஞ்சம் கட்டுமான பணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீடம், சாமிக்கான பீடம் இதெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ சிவாலயங்கள், அதே மாதிரி மாரியாயி, காளியாயி, கருப்புசாமி கோயில்கள்லாம் பக்தர்களுடைய உதவிகளால் மட்டுமே அந்த கோயில் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதனால் நீங்கள் இந்த காணொளி பார்ப்பவர்கள் அனைவரும் உங்களுக்குள்ளார இந்த கருப்புசாமி தோன்றி உங்களுக்கு ஒரு சத்தியத்தை உணர்த்துவார். அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியும், ஏகசாலைக்கு உங்களால் ஏதாச்சும் உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இந்த கோயிலை கொஞ்சம் சுற்றியும் செவுரு வச்சு கட்டி இந்த இடத்துக்கு தண்ணி வராத அளவுக்கு நாம் பார்த்துக்கணும். அதுக்கான வேலைகளை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர்களோட கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். கருப்புசாமி பக்தர்கள், ஐயப்பன் பக்தர்கள், மாரியாய் பக்தர்கள், முனியப்பன் பக்தர்கள், அதுக்கடுத்தது காவல் தெய்வங்கள் அங்காள பரமேஸ்வரி பக்தர்கள், சிவன் பக்தர்கள், முருகன் பக்தர்கள், பெருமாள் பக்தர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து காவல் தெய்வமானவர் கருப்புசாமி தான். பாருங்கள், மண்ணும் வாங்கி போட்டுங்கய்யா. இன்னும் நமக்கு ஏகசாலைக்கு சிமெண்ட்டுக்கு அடுத்து கல் ஜல்லி இது மாதிரிலாம் தேவைப்படும். உங்களால் முடிஞ்சால் பொருளாக கொடுத்து உதவி செய்யுங்க. முடியலை அப்படின்னா பணமாக கொடுத்து உதவி செய்யுங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு தான் இங்கே அன்பாக கேட்குறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு பேர், ஆறு பேர், நாலு பேர் நண்பராக இருப்பீங்க. ஃபேமிலி நண்பர்கள், அம்மா, அப்பா, மகன், மகள் அப்படின்னு. அப்படி இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் ஒரு பத்து ரூபா அப்படின்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா, ஒரு அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அப்படின்ட்டு இந்த கோயில் கட்டுமானத்துக்காக உதவி செஞ்சீங்க அப்படின்னா கூட இந்த கோயிலை வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போயிடலாம். மாசி நாலாம் தேதி கும்பாபிஷேகம் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்குதுங்க. மக்களாக நீங்கள் எந்த அளவுக்கு இதை வந்து வைரல் ஆக்குறீங்களோ, தெரியப்படுத்தி உதவி செய்கிறீங்களோ, அந்த அளவுக்கு கருப்புசாமியோடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சத்தியமும் தர்மத்தையும் உணர்த்துவார். இந்த கோயிலுக்கு உதவி செய்யுங்க, நன்கொடைகள் கொடுங்க. இது கட்டுமானத்துக்கு ஏகசாலைக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடை கொடுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. மீண்டும் சொல்கிறேன், எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்ப முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. இதை வந்து காண்றவங்க உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. முடியலை அப்படின்னா இதை நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க, அதுவும் ஒரு உதவி தான். எந்த அளவுக்கு இதை வீடியோவை வைரலாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த கோயில் மேலாகும். இந்த கோயில் உயர்ந்தால் உங்கள் குடி உயரும். நம்மளால் ஒரு மாற்றம் முடியும் அப்படின்னு நாம் நினைப்போம். காலையில் எந்திரிப்போம், நம்மளை சிலர் புகழ்வாங்க, சிலர் திட்டுவாங்க. இதனால் நமக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனால் இது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு உதவி செஞ்சு பாருங்கள், இறைவனே நம்ம பக்கம் துணையாக நிற்பார். வாழ்க வள வளமுடன். ஜெய்ஹிந்த்.